அதிமுகவிலிருந்து கே ஏ செங்கோட்டையனை நீக்கி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உள்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி நடவடிக்கை எடுத்திருக்கிறார். கே ஏ செங்கோட்டையனுடன் அதிமுகவினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இபிஎஸ் உத்தரவிட்டிருக்கிறார். இது குறித்தான தனது பார்வையை பகிர்ந்து கொள்வதற்காக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவின் புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். முதல் கட்டமா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல் கட்டமா நீ ஒரு தவறு, அவர் பொதுச் செயலாளர்லாம் கிடையாது, இன்னும் கோர்ட்டு தான் சொல்லணும், தேர்தல் ஆணையம் சொல்லணும். அவர் அவரே சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காருன்னு பல முறை சொல்லியிருக்கேன். ஆகவே ஆணவம், அகம்பாவம், திமிர், எதேச்சதிகாரம் இத்தனை பிடியிலிருந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதனுடைய மொத்த உருவம் பழனிசாமி தான். ஆகவே இனி நிம்மதியான எங்களோடு சேர்ந்து யானை பலத்தோடு ஒரு பெரிய அரசியலை முன்வைத்து எடுத்து இனிமேல் அவர் செல்வதற்கு ஒரு வாய்ப்பை இப்பொழுது பழனிசாமி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகவே அனைவருக்கும் ஒரு யானை பலம் வந்தது போல அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். ஆகவே அவருடைய முடிவு என்பது அறிவுபூர்வமானது அல்ல, தவறான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அதற்கு அவர் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எல்லாம் வேட்பாளர்களை தேட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். ஒரு மூத்த அரசியல் தலைவர், அனுபவம் உள்ளவர், அம்மாவிற்கு பிரச்சாரத்திற்கு வழித்தடங்களை அமைத்து கொடுத்த அற்புத தோல்வியை கண்டிராதவர். இவர் தோத்திருக்காரு, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தோத்திருக்காரு, சட்டமன்றத்தில் தோத்திருக்காரு, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா தோல்வியே கண்டிராத ஒரு தலைவர் எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். கோபியில் இடைவெளி இல்லாமல் அசம்பிளியில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மூத்த தலைவரை தேவையில்லாமல் எடுப்பது என்பது ஒரு முட்டாள்தனமான முடிவு. அது நேற்று நான் தான் சேலஞ்ச் பண்ணேன், எடுத்து பாரு அப்படின்னு. அதுக்குள்ள அவசரப்பட்டு ஆமா எடுத்திருக்காரு.
சார் அப்ப இது முன்னவே எதிர்பார்த்தது தானா?
இதுல
இது முன்னவே எதிர்பார்த்தது தானா நீங்க?
ஆமா, அப்படி பண்ணுவார்னு தெரியும். ஏன்னா நீங்க வந்து ஒரு அறிவாளி என்ன பண்ணுவாருன்றது அவ்வளவு சீக்கிரம் நீங்க சொல்ல முடியாது. ஒரு முட்டாள் என்ன பண்ணுவாருன்றதை உடனே முடிவு பண்ணி நீங்க சொல்ல முடியும். ஆகவே எடுப்பார். ஆனால் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட்டு, நாற்பத்தெட்டு மணி நேரம். அம்மாவா இருந்தால் அப்பப்போ டிசிஷன் எடுப்பாங்க. அதில் நான் இவர் இவர் எடுக்கிறார் பாருங்க முடிவு, நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு. இவரை யார் தடுத்தது போனது அப்பயே செஞ்சிட வேண்டியதுதானே. எல்லாரும் மூணு பேரும் ஒன்னா பார்த்தப்போ திருமதி வி கே சசிகலா சின்னம்மா, ஓபிஎஸ் அண்ணன், செங்கோட்டையன் சந்திப்பே எடுக்க வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு இப்போ நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு ஏன் எடுக்கிறார்? தடுமாற்றம். இப்போ காலையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் எல்லோரும் சேர்ந்தது மகிழ்ச்சி, இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி சொன்னாரு. இப்ப என்ன சொல்ல போறாரு அவரு?
இதை மகிழ்ச்சி என்று வரவேற்றவர் இப்பொழுது இது தவறு என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். பிஜேபி என்ன முடிவெடுக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
சார், இப்போ தொடர்ச்சியா வந்து அதிமுகவோட மூத்த தலைவர்களை எடப்பாடி பழனிசாமி நீக்கிக்கிட்டே இருக்காரு. இது அதிமுகவை பலவீனப்படுத்தும் செயல் தானே? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏதோ அதிமுக பலமாக மாதிரியும் இனிமேல் போய் பலவீனப்படுத்த போற மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க, அவருடைய மூத்த தலைவர் மாத்திரம் ஓபிஎஸ் அம்மா தான் முதலமைச்சர் பண்ணாங்க, அவர் எடுத்தாரு. அம்மா வழக்குக்காக பதினோரு வருஷம் ஓடாடின நானு பிணை கொடுக்குற ஒரு பாக்கியம் கிடைச்சது, பிணை கொடுத்தேன். அப்புறம் என்ன இப்படி எத்தனை பேர்த்த இவங்க விட்டு வச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம். காரணமே இல்லாமல் நீக்குவது மிஸ்டர் ஜே சி டி பிரபாகரன், இப்படி எவ்வளவு பேர் மேல கை வச்சு இவர் தேவையில்லாத நீங்க சொல்ற மாதிரி மூத்த தலைவர்களை எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ பலமிழந்து எதுவுமே இல்லாமல் தான் இருக்கிறது அதிமுக. அதனுடைய தலைவர்னு சொல்லிக்கிட்டு இவர் அனாதையாக இருக்கிறார் அரசியலில். ஆகவே இதை தொண்டர்களோ பொதுமக்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாளை காலை பதினோரு மணிக்கு மிக விரிவான அவர் பட்ட இன்னல்கள், இவரால் கொடுத்த கொடுமைகளை எல்லாம் விவரித்து சொல்லுவார் நாளை காலை செங்கோட்டையன். பல ரகசியங்களை சொல்லுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், அதே போல இப்போ ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன், சசிகலா, அதே மாதிரி பல தலைவர்கள் வந்து இப்போ ஒரே இதுல வந்து சேர்ந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை இல்லை நீங்க ஓ சசிகலா கிளியரா வரணும், இன்னும் அவங்க வரல. அவங்க நேற்று எப்படி பார்த்துட்டு போயிட்டாங்க. கரெக்டாக இணைந்து வர வேண்டும். இன்னொருவர் வேறு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார், அவரை பற்றி கவலை இல்லை. ஓபிஎஸும் செங்கோட்டையன் அவர்களும் ரெண்டு அண்ணனும் சேர்ந்தது மகிழ்ச்சியை தருகிறது. அது பெரிய எல்லா தொண்டர்களும் ஒருங்கிணைவார்கள். நாங்கள் ஒருங்கிணைப்பு குழு வச்சிருக்கோம், நாங்களும் ஒருங்கி அத்தனை பேரும் சேர்ந்து பழனிசாமி ஒன்றுமே இல்லை, இதுதான் உண்மையான இயக்கம் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிப்போம். தேர்தல் நேரத்தில் இது நிரூபிக்கப்படும்.
சார், இப்ப கடைசியா ஒரு கேள்வி. அடுத்ததா செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? இப்போ எலெக்ஷன் வேற வரப்போகுது அடுத்த வருஷம், இதுல என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
எல்லோரையும் இணைத்து இணைந்து பழனிசாமியை தனி தனி தனியாக நிறுத்தி அங்கேதான் அரசியல் செய்ய வேண்டும்.
சார், ஆனா கட்சி அவங்க பக்கம் இருக்கே சார்.
அவர் உண்மையான தலைவர் இல்லை என்பதை நிரூபிக்கும் நேரம் வந்துவிட்டது.
இல்ல, கட்சி அவங்க பக்கம் இருக்கே சார். கட்சி சின்னம்லாம் அவங்க கிட்ட இருக்கே, அது என்ன மாதிரி?
எந்த கட்சியும் அவங்க பக்கம் இல்லைங்க. கட்சியெல்லாம் அவங்க பக்கம் அவங்க பக்கம் இருந்திருந்தா ஏன் பத்து முறை பதினோரு முறை தோற்கணும்? ரெண்டு நாடாளுமன்றமும் இப்படி ஆகி போச்சு. ஒரு ஒரு இடத்துல தான் போன தடவை ஜெயிக்க முடிஞ்சது, இப்ப ஜீரோ ஆயிடுச்சு. ஆட்சி இழந்தாச்சு. உள்ளாட்சி தேர்தலில் எல்லாம் தோல்வி. விக்கிரவாண்டியிலையும் ஈரோடுலையும் இடைத்தேர்தலில் நிற்க முடியாம பின்வாங்கியாச்சு. இது ஒரு தலைமையா?
இது இது கட்சி இருக்கிறவனுக்கு அழகா நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்.
ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே அது நீண்ட நாள் நிலைக்காது. பல தலைவர்களை நீக்கியதை பொதுமக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
அப்ப கூடிய விரைவில் உங்க சைட்ல இருந்து ஒரு அதிரடியான மாற்றம் எதிர்பார்க்கலாமா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் பெரிய அதிரடியான மாற்றம் நான் என்னிடத்திலிருந்தே வரும் என்பதை உங்களுக்கு இன்றைய தினம் பதிவு செய்கிறேன்.
Okay sir. Sir அது எப்போ இருக்கும்? எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்போ இருக்கும்?
முன்னாடி எலெக்ஷன் முன்னாடி இருக்கும்.
இல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்த மாதத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேபி டிசம்பர்ல இருக்கும்.
ஓகே
டிசம்பர்ல நிச்சயமா இருக்கும்.
ஓகே சார், நன்றி சார். இணைப்புல வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.